வணக்கம். Nithya's Home and Kitchen சேனலுக்கு நண்பர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் வந்து நம்ம ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும்தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க. நம்ம வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறதுக்காக நம்ம லிக்விட்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, டிஷ்வாஷ் லிக்விட்லாம் வாங்குவோம். அது வந்து நிறைய பேர் வந்து சோப்புலாம் பயன்படுத்த மாட்டாங்க, இந்த மாதிரி லிக்விட் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அதை எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, ஒரு பவுலில் ஊற்றிட்டு அது தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு ஸ்பாஞ்சு ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி எடுப்பாங்க. அதில் கொஞ்சம் லாஸ்ட்டாக மீந்துரும். அது என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே வந்து ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஊற்றிடுவாங்க. ஏன்னா அது ஃபுல்லுமே அழுக்காயிடும், அதனால கீழே ஊற்றிடுவாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்து ஐஸ் ட்ரேயில் வந்து ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஜெல் அப்படியே தான், இது கூட வேறு எதுவும் வாட்டர் எதுவுமே கலக்கலை. இந்த ஜெல் மட்டும் ஊற்றி ஐஸ் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்து ஐஸ் ட்ரே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. உங்கள் வீட்டில் வந்து அந்த க்யூப்ஸ் வந்து குட்டி குட்டியாக வருது அப்படின்னா ரொம்பவே சூப்பர். அந்த குட்டி குட்டி தான் நமக்கு வந்து தேவைப்படும். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் பாதி மட்டுமே கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போது இப்போ பாதி கட் பண்ணி எடுத்தது வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஸ்பாஞ்சு ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு சைடு வந்து கட் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஜெல்லை வந்து அந்த ஐஸ் க்யூப் வந்து நம்ம அது உள்ளே வந்து போ வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ கொஞ்சமாக வாட்டர் பிடிச்சி அதை நல்லா நனைச்சிட்டு இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு பிளேட் மட்டும் வாஷ் பண்ணி காட்டுறேன். இப்போது இந்த மாதிரி வாஷ் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு சிங்க்கு ஃபுல்லாக இருக்கிற பாத்திரங்க. நான் வந்து இப்போ தேய்க்கலை, நான் வந்து இப்போ வீடியோக்காக இந்த ஒரே ஒரு பிளேட் மட்டும்தான் தேய்ச்சி காமிச்சிருக்கிறேன். எவ்வளோ க்ளீனாக போகுது பாருங்கள். ஆனால் இந்த ஒரு சிங்க்கு ஃபுல்லாகவே சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஒர்க் நிறைய இருந்ததுனால நிறைய ஒரு சிங்க்கு ஃபுல்லுமே பாத்திரம் சேர்ந்துருச்சு. அந்த சிங்க்கு ஃபுல்லாக இருக்கிற பாத்திரமே இந்த ஒரே ஒரு பாதி அந்த ஐஸ் க்யூப்லேயே வந்து நான் வந்து ஃபுல்லுமே வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.